Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். கேரட் வச்சு ஜவ்வரிசியும் வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு payasam recipe. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாயாசம் நம்ம வந்து ஜவ்வரிசியில் தான் பண்ண போகிறோம். அதனால நான் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பாயாசம் கொஞ்சம் போதும் அப்படின்னா அரை கப்பே போதும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். இனி ஒரு கப்பு நார்மலான தண்ணீரை ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் போல் அப்படியே வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். எந்த பாத்திரத்தில் பாயாசம் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா காஞ்ச முந்திரி பழம், அதாவது கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெளியில் எடுத்துக்கலாம். இதுக்கு கூடவே கேசியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை. ரெண்டு கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதே நெய்யிலையே இந்த கேரட் துருவலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் கேரட்டில் இருக்கக்கூடிய பச்சை ஸ்மெல்லாம் போய் நெய்யோட வாசம் வரும். கேரட்டும் சவ்வரிசியும் பாலும் இருந்துன்னா இந்த டேஸ்டியான பாயாசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். ஃபைவ் மினிட்ஸ் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெளியில் எடுத்துக்கலாம். கேரட் துருவலை எடுத்ததுக்கப்புறமா அதே பாத்திரத்தில் தான் நம்ம வந்து பாயாசம் பண்ண போகிறோம். அதனால் இதில் தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு கப்பு தண்ணீர் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ஜவ்வரிசியில் ஒரு கப்பு தண்ணீர் ஊற்றி தான் வச்சுருக்கோம். அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா அஞ்சு கப்பாச்சு. இப்போ ஊறின ஜவ்வரிசியையும் இந்த தண்ணீர்லேயே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். ஜவ்வரிசி குக் ஆகக்கூடிய டைம் மட்டும்தான் இந்த பாயாசத்துக்கு ஆகும். சீக்கிரமாகவே இந்த பாயாசம் ரெடி பண்ணிக்கலாம். ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இதுக்கு கூடவே நான் வந்து நாலு ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. ஜவ்வரிசி வந்து சேமியா மாதிரி கிடையாது, நல்ல குழு குழுன்னு வரக்கூடியது. அதனால் நீங்கள் பாதி ஜவ்வரிசியில் கூட நீங்கள் வந்து இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு ஜவ்வரிசி குக் ஆனதுக்கு அப்புறமா வதக்கி வச்சுருக்கக்கூடிய கேரட் துருவலையும் சேர்த்துக்கலாம். கேரட் துருவலை சேர்த்ததுக்கப்புறமா நல்ல ஒரு கலருக்கு பாயாசம் வந்துடும்.
இப்போ பார்த்திங்கனாலே தெரியுது நல்ல திக்காட்டே இருக்குது. நல்ல திக்காட்டு இருக்கும்போது ஆறுனா இன்னும் கூட நல்ல திக்காட்டு மாறும். இதில் நம்ம பால் சேர்க்க தான் போகிறோம். இருந்தாலும் கீழே அடி பிடிக்கி அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கப்பு தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு கூட சேர்த்துக்கிடலாம். ஜவ்வரிசி நல்ல குக்கானால் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அந்த அளவுக்கு குக் ஆகிறதுக்கு விட்டுறணும். சில ஜவ்வரிசி வந்து குக் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் குக்கரில் கூட குக் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணீர்லாம் நல்லா வற்ற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பால் சேர்க்கணும். ஆஃப் லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். இந்த பாயாசத்துக்கு தேங்காய் பாலை விடவும் பசும்பால் தான் ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா ஆவின் பால், ஆரோக்கிய பால், எந்த பால் வேணால் கூட சேர்த்துக்கலாம். பால் ஊற்றும்போது எப்போவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா திரிஞ்சு போயிடும். அதனால் மெதுவாகவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி பால் சேர்த்துருந்தேன். இப்போ மீதி பால் முழுவதையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்ல டிரான்ஸ்பரண்ட்டாக ஆயிட்டிருக்குது. ஜவ்வரிசியும் கேரட்டும் நல்லா குக் ஆயாச்சு. குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து சீனி சேர்த்துக்கிட்டால் போதும்.
தண்ணீர், பால் எல்லாமே நம்ம அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால இந்த பாயாசத்துக்கு ஒன்றரை கப்பு சீனி வந்து நம்ம சேர்க்கணும். நான் வந்து ஒரு கப்பு சீனி தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஸ்வீட்டுக்கு மில்க் மேடும் சேர்க்க போகிறேன். அதனால ஒரு கப்பு சீனி வந்து சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ரா இருந்த சீனியையும் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி எல்லாமே நல்லா குக் ஆயாச்சு. சீனியும் நல்லா கரைஞ்சாச்சு. இனி வந்து கால் கப்பு போல் மில்க் மேட் சேர்த்துருக்கேன். மில்க் மேட் சேர்த்து பாயாசம் பண்ணும்போது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் இன்னும் ஆறும்போது நல்ல திக்காட்டே மாறும். வறுத்து வச்சுருந்த கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட்டுக்குமே கொஞ்சம் உப்பு சேர்க்கும்போது அந்த இனிப்பை வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கலாக காட்டும். அதுக்காக வேண்டி தான் உப்பு சேர்க்கறது. கேரட்டும் ஜவ்வரிசியும் சேர்ந்த பாயாசம் ரெடி ஆயிட்டு இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் நெய் வந்து மேலே அப்படியே ஊற்றி விட்டுருக்கேன். பார்க்கவும் சூப்பராக இருக்குது. மணமும் நல்ல கம கமன்னு இருக்கும். சாப்பிடவும் நல்ல டேஸ்டியாக இருக்கும்.
ஜவ்வரிசிலாம் பாருங்கள், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆயிருக்கு, நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஆறி இருக்குது. ஆறும்போதே இன்னும் நல்லா திக்காக இருக்குது. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய ஸ்வீட் ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஃபெஸ்டிவல் டைம்லையும் இந்த பாயாசம் செய்யலாம். வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்தாலும் ஸ்வீட் எதுவுமே இருக்காது, அந்த நேரத்தில் கூட இந்த பாயாசம் செய்யலாம். இனி பாயாசத்தை சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். நல்ல டேஸ்டியான கேரட் ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.